ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வணக்கம். இன்றைய ராசி பலன். மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் 1/5/2025 வியாழக்கிழமை. இன்றைய திதி சதுர்த்தி திதி, வளர்பிறை சதுர்த்தி திதி, சுக்லபக்ஷ சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம், மாலை 7 மணி வரைக்கும். மரண யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, தெற்கு நோக்கி முக்கியமான காரியத்துக்கு செல்பவர்கள் பரிகாரமாக தைலம் எண்ணெய் சாப்பிடலாம், எண்ணெய் தலையில் தொடச்சுன்னு போகலாம், அந்த காரிய வெற்றி உண்டாகும். இன்றைய சந்திராஷ்டமம் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய நட்சத்திரம் விசாகம், அனுஷம், துலாம், விருச்சிகம். இந்த ரெண்டு ராசிக்காரர்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டியது. மேஷராசிக்கு சுபம் உண்டாகும். ரிஷபராசிக்கு வெற்றிகள் குவியும். மிதுனம் ராசிக்கு தேவைகள் பூர்த்தியாகும். கடகம் ராசிக்கு மற்றவர்களுடைய ஆதரவு பெருகும். சிம்ம ராசிக்கு புகழ் உண்டாகும். கன்னி ராசிக்கு நலம் அதிகரிக்கும். துலாம் ராசி உழைப்பால் முன்னேற வேண்டிய நாள். விருச்சிகம் ராசி அபிவிருத்தி உண்டாகும், செய்யக்கூடிய தொழில் விருத்தி உண்டாகும். தனுசு ராசி பேச்சால் பிறரின் காரியத்தை சாதிக்கக்கூடிய நாள். மகர ராசி இன்பமான நல்ல நாள். கும்பராசி தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல நாள். மீனம் ராசி குழப்பம் ஏற்படக்கூடிய நாள். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.